thirupathy லட்டுவில் மாட்டுக் கொழுப்பு, மீன் எண்ணெய் கலப்படம் இருந்ததாக செய்திகள் கடந்த சில தினங்களாக வந்த வண்ணம் உள்ளது. அதற்கான விசாரணை மற்றும் ஆய்வுகள் நடந்து வரும் நிலையில் திருப்பதியில் லட்டு செய்வதற்கு நெய் வழங்கிய திண்டுக்கல் மதுரை சாலை தோமையார்புரம் பகுதியில் அமைந்துள்ள ஏ ஆர் டைரி நிறுவனம் கருப்பு பட்டியலில் வைக்கப்பட்டதோடு அந்த நிறுவனம் இதற்கு முன்னர் அனுப்பியிருந்த இருப்பு நெய்யையும் திருப்பதி தேவஸ்தானம் திருப்பி அனுப்பியது. இதற்கு பதில் அளிக்கும் வகையில் ஏ ஆர் டைரி நிறுவனம் தரக்கட்டுப்பாடு அலுவலர்கள் லெனி மற்றும் கண்ணன் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர்.
ஓகேயா?
சொல்லுங்க.
இது ஏஆர் டைரி ஃபுட்ஸ்லேருந்து திருப்பதிக்கு நாங்கள் ஜூன் ஜூலையில் தான் அனுப்பிச்சிருந்தோம். அதில் அனுப்புனதுக்கப்புறம் இப்போ நம்மளது எங்கேயுமே நெய் வந்து நம்ம அனுப்புறது கிடையாது. டைரியிலேருந்து அவங்க தேவஸ்தானத்துக்கு நம்ம நெய் போகிறது கிடையாது. இன்னொன்று, நெய் தயாரிப்பில் கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறதுல எங்களுக்கு எங்களோட தரத்தில் இந்த மாதிரி குறைபாடுகள் வந்ததே கிடையாது. தர ரீதியாக எந்த ஒரு குறைபாடும் எங்களுக்கு வந்தது கிடையாது. நாங்களும் எதிர்கொண்டது கிடையாது. இதுதான் முதல் தடவை. ஸோ இதில் வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்றதுமே வந்து நாங்கள் வந்து பார்க்கணும்.
சார், இப்போ எஃப்எஸ்எஸ்ஐலேருந்து சாம்பிள்ஸ் வந்து எல்லாமே எடுத்திருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே அனுப்பின டிடிடிக்கு அனுப்பின சாம்பிள்ஸோட ரிசல்ட்டு டிடிடியோட லேப் லேப்லேயே செக் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் எந்த ஃபெயிலியரும் வரல. அதே மாதிரி இந்த ஜூன் ஜூலையில் ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொல்லி ஒரு ரூமர் கிரியேட் ஆச்சு. அப்போ வந்து எஃப்எஸ்எஸ்ஐலேருந்து இங்கே வந்து சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணாங்க. அப்புறம் அக்மார்க்லேருந்து வந்து சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணாங்க. அது எதுவுமே வந்து ஃபெயிலியர் ஆகலை, எல்லாமே பாஸ் தான் வந்திருக்கு ரிசல்ட்டு. எங்களோட கீ வந்து எல்லாமே நல்லா சுத்தமாக இருக்குது. வெளியிலேயே லேப் சாம்பிள்ஸ் எல்லாமே சாம்பிள்ஸ் இருக்குது. யார் வேணாலும் எடுத்து கலெக்ட் பண்ணி லேபுக்கு அனுப்பிக்கலாம் சார். நன்றி சார்.
சார், இப்போ ஆந்திராவில் ஆட்சி மாற்றம் வந்ததுக்கப்புறம் இப்போ தான் இந்த பிரச்சனையே வந்திருக்குது. அதனால எதுவும் உங்களுக்கு அதனால எதுவும் இந்த மாதிரி பால் இந்த நெய் சம்மந்தமாக மாற்றத்துக்காக எதுவும் உங்க மேலே கரும்புள்ளி எதுவும் வைக்கிறாங்களா?
சார், அதை பற்றி எதுவுமே தெரியல சார். எங்களோட நெய் சுத்தமானது, அது மட்டும்தான் தெரியும். அதை நான் உங்களுக்கு வந்துட்டு எவிடன்ஸ் என்கிட்ட இருக்குது, எல்லா லேப் ரிப்போர்ட்டுமே இருக்குது. அதை நாங்கள் எல் எல்லா இடத்துலையும் சப்மிட் பண்ண தயாராக இருக்கோம்.
இல்லை, அப்படி பார்த்தோன்னா இப்போ வந்திருக்கக்கூடிய முதல்வர் அவங்களும் பால் நிறுவனம் வச்சிருக்காங்க. அதனால அவங்களோட நிறுவனத்தை வந்து உள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக உங்க நிறுவனத்தை வந்து த தடுக்க பார்க்குறாங்களா?
இல்லை, அதை பற்றி தெரியல சார். நாங்கள் வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறோம். நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நெய் பற்றி எங்களுக்கு சுத்தமானதுங்கிறத
சார், நீங்கள் திருப்பதி
எப்போ கேன்சல் ஆச்சு கான்ட்ராக்ட்?
சொல்கிறோம் சார்.
திருப்பதி திருப்பதியில்
கான்ட்ராக்ட் எப்போ கேன்சல் ஆச்சு?
சார் சார் இது ஜூன் ஜூலையில் வந்து நடந்தது சார்.
கான்ட்ராக்ட் எப்போ கேன்சல் ஆச்சு?
ஆக்சுவலாக வந்துட்டு அதாவது வந்து அவங்களோட லேப் ரிப்போர்ட்டில் எல்லாமே பாஸ்ன்னு தான் கொடுத்துருக்காங்க.
இல்லை சார், கான்ட்ராக்ட் உங்களுக்கு எப்போ கேன்சல் ஆச்சு? பிளாக்
எனக்கு அதை பற்றி தெரியல சார். ஆக்சுவலாக வந்து கீ வந்து ஃபெயிலியர் ஆயிருக்குங்கிற சாம்பிள்ஸ் இன்னைக்கு வந்துட்டு வந்து பார்த்தி சார், இது வரைக்கும் நாங்கள் அனுப்புனது வந்து ஒரு பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்டேஜ் தான் சார் அனுப்பியிருக்கோம் சார்.
இது வரைக்கும் மொத்தம் எவ்வளோ அனுப்பிச்சிருப்பீங்க நீங்க? மொத்த குவான்டிட்டி சொல்லுங்க, எவ்வளோ?
அது வந்து ஒரு நாலு லோடு போயிருக்கு சார், அவ்வளோதான் சார்.
நாலு ரோடுனா எவ்வளோ?
ஆமாங்க சார், அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிச்சுக்கலாம் உங்களோட கேள்விகளுக்கு.
நம்மளோட குவான்டிட்டியில் ஒரு பாயிண்ட் ஜீரோ ஒன் பாயிண்ட் அந்த ரேஞ்ச் தான் சார்.
இல்லை, நாலு ரோடுனா எவ்வளோ?
நன்றி சார்.
அது மாதிரி
அதான் சார், இது குவாலிட்டி சம்மந்தமாக வந்து பேசலாம் சார். எவ்வளோ குவான்டிட்டிங்கிறது அது வேற ஒரு டிபார்ட்மெண்ட். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தர பரிசோதனையில் எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது, அடல்ட்ரேஷன் எதுவுமே இல்லை.
இல்ல, அது அந்த இது நீங்க ரிட்டர்ன் எடுத்தீங்களா சார் நெய்?
இதை தான் நாங்கள் திரும்பி திரும்பி சொல்கிறோம். அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது சார். நன்றி sir, thank you sir,
sir இல்ல, அனுப்பிச்ச நெய் நீங்க ரிட்டர்ன் எடுத்துருக்கீங்களா? அவங்க திருப்பி அனுப்பிச்சேன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல முடிச்சுக்கலாம்.
thank you sir.
உங்களுக்கு என்ன விளக்கம் கொடுக்கணுமோ
இல்லை சார்,
இல்லை மேடம், அவங்க நீங்கள் அனுப்பிச்ச நெய்யை ரிட்டர்ன் எடுத்துட்டீங்களான்னு கேட்குறாங்க.
கொடுத்தாச்சு.
வேற ஒன்றும் இல்லை.
ரிட்டர்ன் அவங்க சொல்றாங்க, நீங்க அவங்க திருப்பி அனுப்பிச்சிட்டோம், அவங்க ரிட்டர்ன் கொஞ்சம்.
இப்போ இங்கே வந்திருக்கு, அது வந்து பார்த்துட்டீங்களா? அதை செக் பண்ணீங்களா? ஆ, அதை நீங்கள் செக் பண்ணீங்களா?
இல்ல
அந்த மாதிரி வந்துட்டு அவங்க சொன்னதான் சார். இப்போ நம்ம எல்லா இடத்துலையுமே எஃப்எஸ்எஸ்ஐ இருக்காங்க, அதிகாரிகள் வந்து அப்பயே வந்து அதே சாம்பிள்ஸே கலெக்ட் பண்ணிட்டு போனாங்க சார்.
இல்ல சார், அது இல்ல இல்ல அதை நீங்க முடிச்சிட்டீங்க. அடுத்தது என்னன்னா, நீங்க அனுப்பிச்ச நெய்யில ரிட்டர்ன் உங்களுக்கு வந்து வந்திருக்கா?
அது அதுதான் சார், அதுதான் சார், அதே சாம்பிள்ஸே சார் ரிட்டன் வந்து அனுப்பின சாம்பிள்ஸே அக்மார்க் ஆஃபீஸர்ஸும் எஃப்எஸ்எஸ்ஐ ஆஃபீஸர்ஸும் சாம்பிள் கலெக்ட் பண்ணி என்ஏபிஎல் லேபுக்கு ரிப்போர்ட் அனுப்பியிருக்காங்க சார்.
நீங்க எடுக்கிறீங்க. நான் அதவே கேட்கல சார். தேவஸ்தானத்துல உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துச்சானு.
அதுவுமே பாஸ்ன்னு தான் வந்திருக்கு. நம்மளோட இதில் வந்து எந்த அசுத்தமோ அல்லது வேற எக்ஸ்டர்னல் கண்டாமினேஷனுமே எதுவுமே கிடையாது, சுத்தமாக தான் சார் இருக்கு.
சார், நீங்க கேன்சல் பண்ணிட்டீங்க சார்.
இல்ல சார், சார் தேவஸ்தானத்துல உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துருக்கீங்க.
சார், நீங்க கேன்சல் பண்ணிட்டீங்க. இங்க கொஞ்சம் உங்க ப்ராடக்ட் ரிட்டர்ன் அனுப்புற மாதிரி சொல்றாங்களே, அதுதான் இப்ப கேக்குறோம். அது மாதிரி நீங்க ரிட்டர்ன் எடுத்துட்டீங்க.
நீங்க அனுப்பிச்சதுல உங்களுக்கு ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்காங்க, உங்களை பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டாங்க சொல்றாங்க. அதை ரிட்டர்ன் எடுத்துருக்கீங்க.
Thank you sir, thank you sir.
Sir அந்த கொஸ்டினுக்கு நீங்கள், அதாவது உங்கள் டிபார்ட்மெண்ட் வைஸ் அதான் சார் கேட்குறோம். அதாவது வந்தக்கூடிய இதுக்கு வரல, அதுக்காக தான் அந்த குவாலிட்டி தான் சார்.
ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
இப்போ நீங்கள் அனுப்பிச்ச குவாலிட்டி அங்கே சரியில்லைன்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க. அதை தான் கேட்குறோம்.
குவாலிட்டி தான் போகுது, அதை பத்தி ஆன்சர் சொல்லிட்டாங்க.